முதல்ல இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் எதுக்கு? நம்ம சிஐடி காரங்க ஏதோ வேலை இல்லாததுக்கு நம்மளாம் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் பண்றோமா? இல்லை எங்க மேல இருக்கிற நம்மளுடைய செயற்பொறியாளர் அல்லது மேற்பார்வை பொறியாளர் அல்லது தலைமை பொறியாளர் அம்மா அவர்கள் அனைவருக்கும் எங்களுக்கு வேலையே இல்லை, நாங்கள் எதுக்கோ வந்தோம், எதுக்கோ ஆர்ப்பாட்டம் பண்ணோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இருக்கு, 9ஆம் தேதி இருக்கு. அதே மாதிரி இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து நம்மளுடைய தோழர்கள் வந்து வந்திருக்காங்க. ஏதோ நம்ம தோழர்கள் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தின நம்ம கூட்டம் வந்துட்டாங்க, இந்த மாநில மையத்தின கருத்து கிணங்கி இல்லை. கடந்த 12/2/2024 GO 100 முத்தரப்பு ஒப்பந்தத்தை துரோக ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு இன்னைக்கு பேசும் பேசாத மாதிரி மௌனம் சாதித்துக் கொண்டிருக்கும் தொழிலாளர்களை ஒன்றிணைக்க வேண்டும். நாம் ஒன்று சேர்ந்து இந்த துரோக ஒப்பந்தத்தை உடைத்து தொழிலாளர்களுக்கு தேவையான ஒப்பந்தத்தை உருவாக்க வேண்டும். இதுதான் நம்முடைய மின்னூழியர் மத்திய அமைப்பு செய்ய போகிறது, செய்யும். நாம் அனைவரும் ஒன்று சேரணும். இதுதான் இந்த ஒப்பந்தத்தை.